உலக நாடுகளுக்கு டிரம்ப் வார்னிங். எல்லா நாடுகளுக்கும் வரி. புது லிஸ்ட் போடும் அமெரிக்க அதிபர். உலகின் அனைத்து நாடுகளுக்கும் 15 முதல் 20% வரை அடிப்படை வரியாக விதிக்கப்படும் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூறியிருக்கிறார். அவர் விதித்துள்ள ஆகஸ்ட் 1ஆம் தேதி காலக்கெடு நெருங்கி வரும் நிலையில் ட்ரம்ப் தடாலடியாக இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அமெரிக்காவுடன் வர்த்தகம் செய்ய விரும்பும் நாடுகளுக்கு வரிகளை விதிக்கப் போவதாக ட்ரம்ப் கூறியுள்ளார். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் உலக நாடுகள் மீது வரிகளை அள்ளி வீசி வருகிறார். முதலில் கடந்த ஏப்ரல் மாதம் இது தொடர்பான அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். இடையில் சில காலம் இது தொடர்பாக ட்ரம்ப் எதுவும் பேசாமல் இருந்தார். இதற்கிடையே அதிபர் ட்ரம்ப் மீண்டும் வரி குறித்து பேசியிருக்கிறார். அதாவது எந்தெந்த நாடுகளெல்லாம் அமெரிக்காவுடன் வர்த்தக ஒப்பந்தங்களை மேற்கொள்ளவில்லையோ அந்த நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 15 முதல் 20% வரை வரி விதிக்கப்படலாம் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கூறியிருக்கிறார். ஸ்காட்லாந்திற்கு சென்றுள்ள ட்ரம்ப் அங்கு பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மரை சந்தித்து பேசினார். அதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ட்ரம்ப், உலக நாடுகளுக்கு நான் ஒன்றை மட்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். வர்த்தக ஒப்பந்தம் மேற்கொள்ளாத அனைத்து நாடுகளுக்கும் 15 முதல் 20% வரை வரி விதிக்கப் போகிறேன். நான் கொஞ்சம் நல்லவராக இருக்க விரும்புகிறேன். இதன் காரணமாகவே குறைந்த வரி விதிக்க முடிவு செய்துள்ளேன் என்று கூறினார். கடந்த ஏப்ரல் மாதம் உலக நாடுகள் அனைத்திற்கும் ட்ரம்ப் ஒவ்வொரு வரியை அறிவித்தார். அதுபோக தனியாக அடிப்படை வரி என அனைத்து நாட்டிற்கும் 10% அறிவித்தார். இந்த சூழலில் அடிப்படை வரியே 15 முதல் 20% வரை இருக்கும் என்பது போல ட்ரம்ப் கூறியுள்ளது முக்கியத்துவம் பெறுகிறது. இது சிறிய நாடுகளுக்கு பெரிய பொருளாதார அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடும். ட்ரம்ப் மேலும் பேசுகையில், அமெரிக்காவில் வர்த்தகம் செய்ய விரும்பும் நாடுகளுக்கு வரி விதிக்கப்படும். ஏனெனில் நீங்கள் எங்களுக்கு எதுவுமே செய்யாமல் சும்மா 200 ஒப்பந்தங்களை கையெழுத்திட முடியாது. அமெரிக்க நலன்களுக்கு முக்கியத்துவம் தரப்படும் என்றார். அதிபர் ட்ரம்ப் ஆகஸ்ட் 1ஆம் தேதியை காலக்கெடுவாக விதித்துள்ளார். இதுவரை பிரிட்டன், இந்தோனேஷியா உள்ளிட்ட நாடுகள் மட்டுமே அமெரிக்காவுடனான வர்த்தக ஒப்பந்தத்தை இறுதி செய்துள்ளது. இந்தியா உட்பட பல நாடுகள் அமெரிக்காவுடன் வர்த்தக ஒப்பந்தங்கள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. இந்தியா அமெரிக்கா ஒப்பந்தம் முழு வர்த்தக ஒப்பந்தமாக இருக்காது. இது ஒரு இடைக்கால ஒப்பந்தமாகவே இருக்கும் என சொல்லப்படுகிறது. இந்த ஒப்பந்தம் இறுதியாகிவிட்டதாகவும் விரைவில் கையெழுத்தாகும் என ட்ரம்ப் கடந்த சில வாரங்களாகவே கூறி வருகிறார். இருப்பினும் விவசாயம் மற்றும் பால் உள்ளிட்ட துறைகளில் உடன்பாடு எட்டப்படவில்லை என சொல்லப்படுகிறது. இந்தியா தரப்பில் பேச்சுவார்த்தை நடந்து வருவதாக மட்டுமே சொல்லப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. கடந்த வாரம்தான் ட்ரம்ப் ஜப்பான் மீது 15%, இந்தோனேஷியா மீது 16%, ஐரோப்பிய ஒன்றியம் மீது 15% வரி விதித்தார். இருப்பினும் பிரேசில் மற்றும் லாவோஸ் போன்ற சில நாடுகள் 40% மற்றும் 50% வரை வரிகளை விதித்துள்ளது நினைவுகூரத்தக்கது.